வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் manalan YouTube channel வாயிலாக உங்களையெல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மேச லக்னத்துக்கு 10, 11 குடையவர் சனி பகவான். இந்த சனி பகவான் மேச லக்னத்தில் நீச்சமடைவார். அப்படி லக்னத்தில் மேச லக்னத்தில் சனி இருக்கும் பொழுது இந்த ஜாதகர் மந்தப்பு குடையவராக மாறிடுவார். இவரை தூண்டி விடுறதுக்கு, எல்லா விஷயத்துலையும் தூண்டி விடுறதுக்கு, தட்டி எழுப்பி இங்கே போ அங்கே போ அப்படின்னு சொல்லி தூண்டி விடுறதுக்கு ஒரு ஆள் எப்போவுமே பக்கத்தில் இருக்கணும். இல்லைன்னா அவர் எங்கேயுமே போக மாட்டார், சோம்பேறித்தனப்படுவார். பொருளாதாரம் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகும். மனம் சரியாக வேலை செய்யாது, சோம்பல் அதிகமாக இருக்கும். இரண்டாவது இடத்துல சனி இருக்கும் பொழுது திருமண தடையை ஏற்படுத்தும், திருமண வாழ்க்கையில் பிரிவினையை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். மூணாவது இடத்துல சனி இருக்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த தொல்லையும் இல்லை, பிரச்சனை இல்லாமல் இருக்கும். நாலாவது இடத்துல சனி இருக்கும் பொழுது இது சந்திரனுடைய வீடு, இது சனி பகவானுக்கு பகை வீடாக இருக்கிறதுனால இந்த மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நாலாவது இடத்துல சனி இருந்தால் பசுத்தோல் போர்த்திய புலின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஜாதகருடைய நடவடிக்கைகள் ஏற்குமாறாக முன்னுக்கு பின் முரணாக இருக்கும். சொத்து சுகங்களில், வண்டி வாகனங்களில் குறைபாடுகள் ஏற்படும். தாய்க்கு நோய் நொடியை கொடுத்து தொந்தரவு செய்யும். ஐந்தாவது இடத்துல சனி இருப்பது புத்திர தோஷத்தை காமிக்கும். பிள்ளைகளுக்கு ஏதாவது அப்பப்போ உடல் நோய் நொடிகளை கொடுத்து தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கும். ஆறாவது இடத்துல சனி இருப்பது சிறப்பு. ஏழாவது இடத்துல சனி உச்சமாக இருக்கிறதுனால இங்கு சசயோகமாக மாறி ஜாதகருக்கு நல்ல திருமண வாழ்க்கையில் அந்யோன்யத்தை கொடுத்துருவார். இருந்தாலும் திருமண விஷயத்தில் கணவன் மனைவிக்கு இருவருக்கு இடையில் ஏதாவது ஒரு வயது வித்தியாசம், பொருளாதார வித்தியாசம், கல்வி வித்தியாசம், இப்படி ஏதாவது ஒரு ஏற்றத்தாழ்வுகள், ஜாதி வித்தியாசம், மத வித்தியாசம், இப்படி ஏதாவது ஒரு வித்தியாசங்கள் இருக்கத்தான் செய்யும். எட்டாவது இடத்துல சனி இருப்பது ஒரு போராட்டமான வாழ்க்கையை கொடுத்துரும். ஒன்பதாவது இடத்துல சனி இருப்பது அவ்வளோ நல்லதில்லை, பெற்றோர்களுக்கு நல்லதில்லை. பூர்வீக பாக்கியங்கள் சேருவதற்கும் அவ்வளோ சிறப்பான இடம் இல்லை. பத்தாவது இடத்துல சனி ஆட்சியாக இருக்கிறதுனால சசயோகமாக மாறி தொழில் வழி சிறப்புகளை ஏற்படுத்தும். சனி பகவானுடைய தொழில் பழைய இரும்பு, பெயிண்டிங், ஆயில், விவசாயம், அந்த மாதிரி தொழில்கள், அழுக்கு படிந்த தொழில்கள், பிளாட்ஃபாரத்தில் வைக்கக்கூடிய கடை சம்மந்தமாக அது சம்மந்தமான தொழில்கள், இவையெல்லாம் சிறப்பாக இருக்கும். 11வது இடத்துல சனி இருப்பது நல்ல லாபத்தை கொடுத்துரும். 12வது இடத்துல சனி இருப்பது அலைச்சல் திருச்சலை கொடுக்கும், நிம்மதி இருக்காது, அயன சயன சுகங்கள்லாம் பாதிக்கப்படும், பூர்வீகம் மாற்றம் ஏற்படும். அதனால் 12வது இடத்துல சனி இருப்பது அவ்வளோ சிறப்பு கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.